விருச்சிக ராசி, விருச்சிக லக்னம். நல்லவன் தான் ரொம்ப நல்லவனா இருக்கக்கூடாதுங்கிற பழமொழிகள் ஏத்த ராசி இந்த ராசி தான். யாருக்கு உதவுறோம் யாருக்கு உதவலைன்னு தெரியாம உதவக்கூடிய ராசி. கௌரவம் தான் ரொம்ப முக்கியம். தன்மானத்துக்கு பெயர் போன ராசி. கௌரவத்திற்கும் தன்மானத்துக்கும் விட்டு கொடுக்காம கடைசி வரையும் போராடக்கூடிய ராசி. யாரு நல்லவன் யாரு கெட்டவன்னு தெரியாத ராசி. இந்த ராசியில பிறந்தனாலே சந்திரன் நீசம் அடையுதுங்க. அப்ப யாரு நல்லவன் யாரு கெட்டவன் தெரியாம எல்லாருக்கும் உதவிட்டு கடைசியில கடைசியில படாத பாடு படக்கூடிய ராசியும் இந்த ராசி தான். நிறைய இந்த ராசியை பொறுத்தவரை சொல்லிட்டே இருக்கலாங்க. என் உன்னால எனக்கு ரெண்டாயிரம் ரூபா வந்தாலும் சரி, இருபதாயிரம் வந்தாலும் சரி, ரெண்டு லட்சம் வந்தாலும் சரி, உனக்கு நீ எனக்கு ஆகாதுன்னா ஆகாதா, போயிட்டே இரு, உன் பணத்தை நீ எடுத்துட்டு அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. நான் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்றேன் சாப்பிடல இதெல்லாமே யோசிக்க மாட்டாங்க. வெளியே போகும்போது எனக்கு ரொம்ப கௌரவம் முக்கியம், வீட்டுக்கு சாப்பாடே இல்லையா, வீட்டில் சாப்பாடே இல்லைனாலும் இந்த கௌரவத்தை துளியுமே குறைக்காத ராசி. அதுக்காக என்ன இருந்தாலும் எவ்வளோ இருந்தாலும் இவங்ககிட்ட போய் கையேந்து நிற்கிறதா, ஒரு லட்ச ரூபா ஃப்ரீயாக ஒருத்தவங்க கொடுக்குறாங்க, ஒரு லட்ச ரூபா வட்டிக்கு ஒருத்தவங்க கொடுக்குறாங்க, இவங்ககிட்ட கையேந்து நிற்கிறதான்னு வட்டிக்கு வாங்கினாலும் பரவாயில்ல அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. இந்த கௌரவம், இந்த விசுவாசம், இது எல்லாத்துக்குமே பெயர் போன ராசி. விசுவாசனாலேயே வாழ்க்கையில் நிறைய ஏமாந்த ராசின்னு கூட கூட சொல்லலாம். இன்னைக்கெல்லாம் இவங்களுக்கு இருக்கக்கூடிய திறமைக்கு சம்பாரிச்சாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா சம்பாதிக்கவே இல்லை. இந்த யதார்த்தத்திலையும் ஏமாற்றத்திலையும் வாழ்க்கையில நிறைய இழந்தக்கூடிய ராசியாகவும் இந்த ராசி இருக்காங்க. சந்திரன் நீசம், அவசரமா பேசுறது, படபடப்பா பேசி எவ்வளோ பெரிய விஷயங்கள் வந்தாலுமே கோவத்தினால அதை விட்டுட்டு வெளியே வர்றது, இது எல்லாமே இந்த ராசியை பொறுத்தவரையும் பெரிய அளவுக்கு மைனஸ்ன்னு சொல்லலாம். பாசிட்டிவ் அப்படின்னா தன்னை நம்பி வந்தவங்களுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் கடைசி வரையும் காப்பாற்றக்கூடிய ராசி. ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நிற்கக்கூடிய ராசி. இன்னைக்கு எல்லாமே அப்படியே குணங்கள் எல்லாமே மாறிடுச்சு. இவனுக்கு எதுக்கு நம்ம போய் செய்யணும், இவன் நம்மளுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்களே உங்களுக்கு செல்ஃபிஷாக யோசிக்கக்கூடிய சூழ்நிலை வந்திருக்கு. பொதுவாக அனைவரும் உங்களை அப்படி மாற்றிருக்காங்களா? எஸ், நிறைய காலகட்டங்களில் நான் இந்த மாதிரி இல்லவே இல்லைங்க, இந்த குண அமைப்பு இல்லவே இல்லை. இன்னைக்கு எனக்கு அப்படியே என்ன நடக்குதுன்னு தெரியல. என்னோட திருமண வாழ்க்கையும் சரி, குடும்ப வாழ்க்கை, இன்னைக்கெல்லாம் குரு பாருங்க எட்டுல பணத்துக்காக அப்படியே பாடா படக்கூடிய ஒரு சூழ்நிலை. கிட்டத்தட்ட இன்னைக்கு சில்லற காசை பார்த்துக்கும் போது கூட ரொம்ப அழுகாச்சு வருதுங்க. பணத்தை பார்க்கும்போது கூட ரொம்ப அழுகாச்சு வருது. இந்த காசுக்காக தான் நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமாக இன்னைக்கு கொடுத்துட்டு இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த குரு எட்டுல இருந்து மனசை பாதிக்கிறாரு. அதே போல பணம் அப்படிங்கிறதுக்காக படாத பாடு படுறாரு. இன்னைக்கு துளாராசி பிறந்த ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும் திருமண வாழ்க்கையை போராடுறதுக்கு கஷ்டமா இருக்கு. பண பிரச்சனைகள்ல, கடன் பிரச்சனைகள்ல கௌரவத்திற்காக என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற இறங்கி ஒரு ஒரு விஷயங்களும் பண்ணக்கூடியது. இன்னைக்கு யார்கிட்ட போய் ஹெல்ப் கேட்டால் நடக்கும், கிடைக்கவே கிடைக்காது. ஆனாலுமே எதுக்கும் கேட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு கௌரவத்திற்காக அதை விட்டுட்டு அதிக அளவுக்கு வட்டிக்கு வாங்கக்கூடிய யோசனைகள் இவங்களுக்கு மட்டும்தான் வரும். அதனாலேயே பண பிரச்சனைகள் அதிகமாக மாட்டிக்கொள்வாங்க. இந்த ராசியில பிறந்த ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், இதே ராசியில பிறந்த பெண்ணை நீங்க கல்யாணம் பண்ணும்போது நிச்சயமாக அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்ககிட்ட எதுக்குங்க நம்ம கேட்டுட்டு நம்ம வெளியே பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ரெண்டு பேரும் கௌரவமாக பிழைக்கக்கூடிய ஒரு யோகத்தை இந்த ராசியில பிறந்த ரெண்டு பேருமே அனுபவிப்பாங்க. அதனால என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் கருத்து வேற்றுமை அப்படிங்கிறது எளிதில் சீக்கிரம் வந்துடும். ஆரம்ப காலத்தில் ஒற்றுமையாக இருந்தாலுமே இந்த கருத்து வேற்றுமை அப்படிங்கிறது விருச்சகத்தை பொறுத்தவரையும் ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, யோசனை இல்லாமல் டக்கு டக்குன்னு செயல்படுறதுனாலயே வாழ்க்கையில டக்குன்னு சீக்கிரம் பல பிரச்சனைகளை மாட்டிக்குவாங்க. இன்னைக்கெல்லாம் பொருளாதார பிரச்சனைகள் விருச்சகத்தை பொறுத்தவரையும் சொல்லவே தேவையில்லை. என்னென்ன இருந்து அது எல்லாமே கைவிட்டு போற மாதிரி ஒரு சூழ்நிலைகள். திருமண வாழ்க்கையா, அந்த திருமண வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனைகள்ங்க, அதை சமாளிக்கவே முடியாத ஒரு சூழ்நிலைகள். குழந்தை சார்ந்த விஷயத்துல பிரச்சனை, குழந்தைக்கு மருத்துவம் பார்க்கறதுக்கு எங்களுக்கு பணம் இல்லை, அந்த குழந்தைய வந்து படிக்க மாட்டேங்குது, வேலைக்கு போக மாட்டேங்குது, மாதிரி ஏதாவது ஒரு சூழ்நிலைகளை தொடர்ந்து வந்து ஒருத்தர் கஷ்டப்படுத்திட்டே இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் தான். குரு ஏழுல இருக்கும்போது கூட எந்த பிரச்சனையும் இல்லை, ராசியை பார்த்தாரு. ஆயிரம் கவலைகள் இருந்தாலும் ராஜா மாதிரி இருந்திருப்பீங்க. இன்னைக்கு ராசிக்கு எட்டுல போறதுனால பண பிரச்சனைகள் சற்றே அதிகமாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இந்த சூழ்நிலையில சூரியனுடைய கோச்சாரம் எப்படி இருக்குது, என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு. இந்த ராசியை பொறுத்தவரையும் சூரியன் நல்லா பலம் பெற்றாதான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தொழில் சார்ந்த பிராப்தமே, தொழில் சார்ந்த யோகமே. இத்தனை நாளாக தொழில் அப்படிங்கிறது ஏனோ தானோ நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருந்தது. அதுல இருந்தெல்லாம் பணம் வந்துச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா வரவே வரவே இல்லை. கிட்டத்தட்ட இன்னைக்கு ஜீரோவாக தான் நிற்கிறீங்க. இந்த தொழிலை வந்து கிட்டத்தட்ட பண்ணலாமா, பண்ண வேண்டாமா, கண்டினியூ பண்ணலாமா, இல்லை ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ணி ஒரு மேஜிக் நடந்து அந்த தொழில வளர்ச்சிகள் அப்படிங்கிறது வருமா அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கு. அதுக்கு எல்லாத்துக்குமே பதில் சொல்லும் விதமாக ரொம்ப வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே தொழில் ஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானத்துக்கு வருவார். ஒரு முறை தொழில் ஸ்தானத்தை பார்ப்பார். அப்ப இது ஒரு யோகமான காலமாக விருச்சகத்துக்கு இருக்குமா? எஸ். மற்ற எல்லா கிரகங்களும் கைவிட்டாலும் இன்னைக்கு யார் யார் நல்ல இடத்துல இருக்காங்க? சனி நல்ல இடத்துல இருக்காரு, கேது நல்ல இடத்துல இருக்காரு. இன்னைக்கு தொழில் சார்ந்த பிராப்தத்தை கொடுக்க போறாரு. முதல்ல தொழில் சார்ந்த ஒரு யோகம் அப்படிங்கிறது வந்து என்னுடைய அக்கா தொழில் பண்றாங்க, என்னுடைய தங்கச்சி தொழில் பண்றாங்க, உனக்கு எதுவும் வருமானம் இல்லைல்ல, வந்து எங்களோட சேர்ந்துக்கோங்க, சேர்ந்து தொழில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு எஸ், நிச்சயமாக இது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாஸ கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க கூட சேர்ந்து தொழில் பண்றதுக்கு தொழில் சார்ந்த வளர்ச்சிகள் ஏற்கனவே நான் பண்ணிட்டு இருக்கேங்க, அதில் அவங்க ஒன்றும் பெருசாக பணம் போடல, இனி வரக்கூடிய காலங்களில் பணம் போட்டு ஜெயிக்கக்கூடிய காலமாக இருக்குமா? நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில வெறுமை நடந்துருச்சு, இதெல்லாமே மாறுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், நிச்சயமாக மாறப்போகுது. புதுசாக தொழில் தொடங்கலான் இருக்கேன், இந்த தொழில் சார்ந்த விஷயத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே பாதிப்புகள் எல்லாமே இரு இல்லாமல் இருக்குமா? நான் போனோடனே ஓப்பன் பண்ணோடனே ஓரளவுக்கு வளர்ச்சிகள் இருக்குமா? எஸ், நிச்சயமாக. தொழில் ஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானத்திலே இருக்கும்போது கண்டிப்பாக அதிபயங்கர வளர்ச்சிகளை நம்ம எதிர்பார்க்கலாமா? எஸ், நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். அதே போல நான் குழந்தைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், குழந்தை பேரே கிடைக்கவே மாட்டேங்குது, கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் நாலு வருஷம் ட்ரீட்மெண்ட் தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டே இருக்கிறோம், எங்களுக்கு குழந்தை அப்படிங்கிறது முருகன் அருளால் கண்டிப்பாக கிடைக்குமா?
கிட்டத்தட்ட இன்னைக்கு எல்லார்கிட்டையுமே பேச்சு வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கு. எங்க போனாலும் குழந்தை இல்லையா, குழந்தை இல்லையா, குழந்தை இல்லையான்னு கேள்வி கேட்டு எங்களைய நோகடிக்கிறாங்க அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி குழந்தை சார்ந்த விஷயத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கவலைகள் எல்லாமே மாறப்போகுது. குழந்தை செல்வம் கிடைக்க போகுது. அதே போல எல்லாருமே வந்து எங்களை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, எல்லாருமே எங்களை ஒதுக்குறாங்க. கிட்டத்தட்ட இன்னைக்கு எல்லாருமே ஒதுக்கப்பட்டு எங்க போனாலும் ஒதுக்குறாங்க. இந்த மாதிரி எதிராளிகள் எதிராளிகளோடைய சேர்ந்துட்டு அவங்க எல்லாருமே பிரச்சனை பண்றாங்க. இருக்கிற வீட்டுல பிரச்சனை பண்றாங்க. ஒரு வாடகை வீட்டுல இருந்து அங்க இருக்கவங்க சுத்தியுமே ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா விருச்சிகத்துக்கு ஆகாதவங்க தான் வருவாங்க. அப்படின்னா எவ்வளோ நீங்க க்ளோஸா பேசி பாருங்க, கடைசியில வந்து அவங்க உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகளை கொண்டு வந்து விட்டுட்டு தான் போவாங்க. அவ யார்கிட்ட க்ளோஸா பேசுனீங்களோ அவங்க தான் உங்களை ஃபர்ஸ்ட் பிரச்சனை பண்றதுக்கு காத்துட்டு இருப்பாங்க. அதெல்லாமே விருச்சிக ராசியோட குணம். சுற்றி இருக்கக்கூடிய அவங்களுடைய அமைப்பெல்லாமே இப்படிதான் நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், நிச்சயமாக. நீங்க என்னதான் பாசம் காமிச்சாலும் சரி, பொருளாதார உதவிகள் செஞ்சாலும் சுத்தி இருக்கிறவங்க கடைசியில உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பாடத்தை, எதுக்குடா நம்ம இந்த இடத்துல இருந்தோம், எதுக்குடா நம்ம இதெல்லாம் பேசணும் அப்படின்னு சொல்ற மாதிரியான பாடத்தை தான் ஏற்படுத்தி கொடுத்துருப்பாங்க. இனி இந்த பிரச்சனையெல்லாம் மாறப்போகுது, எங்களுக்குன்னு ஒரு வீடு இருந்துட்டா அது எங்களோட சொந்த வீடா இருக்கும், அப்ப எந்த பிரச்சனைகளும் வராது, நாங்க எப்ப எங்க சொந்த வீட்டுக்கு போவோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஒரு இடம் வாங்கணும், வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாமே படிப்படியாக கண்ணுக்கு தெரிகிற மாதிரி காத்துட்டு இருக்கு. இதுக்கு எல்லாத்துக்குமே பணம் இல்லாத ஒரே பிரச்சனைகள் தாங்க எங்களுக்கு. கிட்டத்தட்ட வீடு ஆரம்பிச்சுட்டோம், முடிக்க முடியல, என்ன பண்றதுன்னு தெரியல, இடம் பார்த்துட்டு இருக்கிறோம், அமைய மாட்டேங்குது, இந்த மாதிரி எதுவுமே அடுத்த ஸ்டெப்பு போகாத விருச்சிகத்துக்கு இனி வரக்கூடிய காலங்கள் இதெல்லாமே மாறப்போகுது. சனி செவ்வாயை பார்க்கறதுனால நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும், தடைகள் இருந்தாலும், தாமதங்கள் இருந்தாலுமே ராசிநாதனான செவ்வாய் பதினொன்றாம் இடத்துல இருக்காரு. கன்னியில இருக்கிறப்போ நல்ல ஒரு தலை சிறந்த யோகத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்போம். இத்தனை நாளா ஸ்டாப் ஆயிருந்த வேலைகள் அனைத்துமே இனி வரக்கூடிய காலங்கள்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். அதே போல ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ், மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் சொல்லவே தேவையில்லை. என்ன நோய் ஏது நோயின்னு தெரியாதமே செலவு பண்ணக்கூடியது விருச்சக ராசி தாங்க. அது வந்து கடைசி வரையுமே அதை கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா முடியாது. அந்த அளவுக்கு ராசிநாதனே இந்த மாதிரி ஒரு தொந்தரவை கொடுக்கறது நிச்சயமாக அந்த ஆரம்ப காலம் இருபத்தஞ்சு இருபத்தெட்டு வயசு ஆகும் போதே இந்த நோய் தொந்தரவுகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. இன்றைக்கெல்லாம் மெரு மருத்துவ சம்மந்தப்பட்ட விஷயத்துல நிறைய பணம் செலவு பண்ணிட்டேன், என்ன பண்றதுன்னு தெரியவே இல்லை அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் இந்த நோய் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் எல்லாமே கட்டுப்படுத்தப்படும். அதனால ஒரு பொருளாதார ஏற்றங்கள் நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதே போல உடல் நலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், விவசாயம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அல்லது வந்து தொழில் சார்ந்த புதிய முயற்சிகள் மேற்கொள்றத, மனைவி கூட சேர்ந்து தொழில் பண்ணலான் இருக்கேன், மனைவி ஆல்ரெடி தொழில் பண்ணிட்டு இருக்காங்க, அதில் இன்னுமே பணம் போட்டு வளர்ச்சிகள் கொண்டு போக முடியுமா, இது எல்லாமே நடக்குமா, நிச்சயமா ஒரு பெரிய பொருளாதார யோகத்தை சந்திப்போமா? எஸ், விருச்சக ராசிக்கு அடுத்து வரக்கூடிய gurupeyarchi ரொம்பவே பாசிட்டிவா இருக்கும். உச்சமாக போகிறார். அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல போய் உச்சமடைகிறது ஒரு பெரிய யோகம். அதனால வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல, அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயத்துல நான் போட்டி போட்டுட்டு இருக்கேன், அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நான் போட்டி போட்டுட்டு இருக்கேன், எனக்கு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதணும்னு ஆசையா இருக்கு, அதெல்லாமே ரொம்ப கிட்டத்தட்ட பத்து மார்க் விஷயத்துல அஞ்சு மார்க் விஷயத்துல எல்லாமே நான் வெளியே வந்திருக்கேன். இனி வரக்கூடிய காலங்கள்ல அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள்லாம் எனக்கு வர்றதுக்கு காத்துட்டு இருக்கா, உங்களோட வாயிலிருந்து சொல்லுங்க, நிச்சயமாக அது நடக்கும். எங்களுக்கு குருவோடைய அனுகிரகம் நிச்சயமாக கிடைக்கும் பட்சத்துல எஸ், அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகளுக்குமே இந்த விருச்சக ராசி மற்றும் விருச்சக லக்னத்திற்கு முதல் தர யோகம் இருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. இப்ப நீங்க கேட்டு செஞ்சுட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். நாற்பதுல இருந்து அறுபது சதவீதம் மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசா புத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில பலன்கள் நிச்சயமாக மாறுபடும். ஸோ தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.